ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு நான் வந்து ஆட்டிறைச்சியில் கூட்டி வச்ச கறி அதுதான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். அது என்னடா கூட்டி வச்ச கறின்னு யோசிக்கிறீங்களா? அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் இல்லை, நல்லா ஈஸியாக நீங்கள் டக்குன்னு ரெடி பண்ணலாம். இது வந்து நீங்கள் உங்களோட வீட்டுக்கு யாராவது திடீரென்று வந்துட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் நல்லா ஈஸியாக குயிக்காக செய்து கொள்ளலாம். அதே மாதிரி இது வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் வரும், அதாவது வித்தியாசமான ஒரு சுவையில் இருக்கும். இந்த கூட்டி வைக்கிறது வந்து நார்மலாக ஊரில் வந்து எங்களோட அம்மம்மாவையில் என்ன செய்வேன்னு சொன்னால் அந்த கறியில் வந்து கூட்டித்தான் கூடுதலாக வைப்பினேன். கூட்டி வைக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் யோசிக்கலாம் என்ன கூட்டி வைக்கிறேன்னு சொல்லி. வாங்க இப்போ அதுக்கு வந்து முதல்ல என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு பிறகு இந்த ஆட்டிறைச்சி கூட்டி வச்ச கறியை எப்படி ரெடி பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் பாருங்க, சரியா? இப்போ முதல்ல என்னென்ன சாமான் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். நான் எடுத்திருக்கிறது வந்து நல்ல 1 கிலோ எலும்போட ஆட்டிறைச்சி எடுத்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா எலும்போடையே இந்த இறைச்சி இருக்குது. இந்த எலும்போட சமைக்கும் போது தான் அந்த கறி வந்து இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். தனி இறைச்சியை சமைக்கிறதுக்கும் பார்க்க நீங்கள் அந்த எப்பவுமே அந்த என்ன இறைச்சி சமைச்சாலும் கொஞ்சம் எலும்பும் சேர்த்து சமைக்கும் போது கறி வந்து உங்களுக்கு ஏதோ கூடின சுவை கிடைக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து இப்படியே பெரிய பெரிய துண்டுகளாகத்தான் இதை சமைக்க போறேன். உங்களுக்கு வந்து இந்த துண்டு பெருசா இருந்ததுக்குன்னு சொன்னா நீங்க இதை இன்னும் சிறிய சிறிய துண்டுகளாக நீங்க வெட்டி கொள்ளலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கு இதை நல்லபடியாக ஒரு பெரிய பெரிய துண்டாக தான் சமைக்க போறேன். அதுலேயும் ஒரு டிஃப்ரெண்டான சுவை கிடைக்கும் தானே. எப்போ பார்த்தாலும் நாங்கள் சின்ன சின்ன துண்டா சமைக்கிறதுக்கு இருந்துட்டு இருக்கா இந்த மாதிரி பெரிய துண்டுகளாக நீங்க சமைக்கும் போது அதுவும் ஒரு வித்தியாசமான சுவையா இருக்கும். அடுத்ததா நான் என்ன எடுத்திருக்கேன்னு சொன்னால் வெங்காயம். வெங்காயம் வந்து இன்றைக்கு நான் 2 கலர் வெங்காயம் பாவிக்க போறேன். இது வந்து அவசியம் இல்லை, சும்மா எனக்கு இப்படி வித்தியாசமா ஒரு சுவை கிடைக்கும்ன்றதுக்காண்டி நான் 2 வகை வெங்காயம் எடுத்துக்கேன். ஒன்று வந்து நார்மல் மஞ்சள் வெங்காயம், மற்றது வந்து இந்த பர்பிள் வெங்காயம். உங்களுக்கு என்ன வெங்காயம் வீட்டில் இருக்கோ நீங்க அதை எடுத்துக்கொள்ளலாம். வெங்காயத்துக்கு வந்து அளவில்லை, நீங்க எவ்வளோத்துக்கு எவ்வளோ வெங்காயம் கூட போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு அளவு இறைச்சி கறிகள் வந்து நல்ல சுவையா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், நல்ல உரைப்பான பச்சை மிளகாய். நல்ல காரம் சாப்பிடக்கூடிய ஆக்களா இருந்தால் நீங்க உங்களுக்கு நிறைய பச்சை மிளகாய் விருப்பம்ண்டா நீங்க போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து ஒரு 6 பச்சை மிளகாய் முழுசா தான் போட போறேன். முழுசா நான் கழுவி ரெடியா வச்சிருக்கிறேன். அடுத்தது இதுல வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை, அதாவது கறிவேப்பிலை எடுத்திருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்ல வடிவாக கழுவி போட்டு துண்டு துண்டுகளாக நான் அதை வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு ரம்ப இலை. ரம்ப இலை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீலங்கால வந்து ரம்ப இலை கூடுதலாக எல்லாத்துக்கும் பாவிப்பின, நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். அடுத்தது நல்ல ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியில எடுத்து நான் அப்படியே முழுசாவே கழுவி ரெடியா வச்சிருக்கிறேன். அடுத்ததா இதுல வந்து நல்ல ஒரு பூண்டு உள்ளி, அதாவது ஒரு முழு பூண்டளவு உள்ளி எடுத்து அதோட ஒரு சிறிய துண்டளவு இஞ்சியும் போட்டு நான் எப்பவும் இடிக்கிற போல இடிச்சு ரெடியா வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து நான் இந்த கூட்டி வச்ச ஆட்டிறைச்சி கறிக்கு பாவிக்க போறது எப்பயும் போல ஜெஃப்னா கறி பவுடர், கொஞ்சம் மஞ்சள் தூள், சுவைக்கு ஏற்றவாறு உப்பு. அடுத்ததா நாங்க தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடுகு, பெருஞ்சீரகம், இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்.
அடுத்ததா நான் இந்த சமையலுக்கு பாவிக்க போறது நல்லெண்ணெய். இவ்வளவு தான் நான் இந்த கூட்டி வச்ச ஆட்டிறைச்சி கறிக்கு தேவையான பொருட்கள். இப்ப அடுத்ததா இந்த ஆட்டிறைச்சியை எப்படி கூட்டி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த ஆட்டிறைச்சியை ஒரு நல்ல பரந்த பெரிய பாத்திரத்துல போட போறேன். அடுத்ததா நான் வெட்டி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தையும் போட போறேன். பச்சை மிளகாய், ரம்ப இலை, கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னா முழுசா அந்த பிடியை நான் கழுவி வச்சிருக்கிறேன். இதை அப்படியே கையால ஒரு 4 துண்டாக நீங்க இதை அப்படியே உடைச்சிட்டு போட வேண்டியதுதான். அடுத்ததா உரைப்புக்கு தேவையான அளவு தூள், அதாவது கறி பவுடர். இந்த யாழ்ப்பாணத்து கறி தூள்ல வந்து எல்லாமே கலந்துருக்கு. கொத்தமல்லி, சீரகம், மிளகு, மஞ்சள், மிளகாய் எல்லாமே இதுல கலந்துருக்கிறபடியா நாங்க இதை தனித்தனியா நாங்க போட தேவையில்லை. இதுல எல்லாமே கலந்தபடி ரெடியா இருக்கிறபடியா நாங்க இதே பாவிக்கிறது கொஞ்சம் சுலபமா இருக்கும். அடுத்ததா சுவைக்கேற்றவாறு உப்பு. உப்பு நீங்க பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததா கொஞ்சம் மஞ்சள் தூள். இந்த கறி வந்து சரியான ஈஸி. நீங்க நின்று நின்று தாளிச்சு கொண்டெல்லாம் இருக்க தேவையில்லை. இப்படியே எல்லாத்தையும் நீங்க கூட்டி வச்சு செய்யும் போது இதுலேயும் ஒரு வித்தியாசமான சுவை கிடைக்கும். அடுத்ததா நான் நல்லெண்ணெய் விடுகிறேன். எண்ணெய் நீங்க நல்லெண்ணெய் பாவிக்கிறதா இருந்தா பயப்படாம எண்ணெய் விடலாம். எண்ணெய் கூட சாப்பிட முடியாத ஆட்கள் நீங்க உங்களோட பார்த்து அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கொள்ளுங்க. நான் எங்களோட வீட்டில் எண்ணெய் ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனால நான் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விடுறேன். அப்போ வந்து இதை நல்லா பிரண்டு வரும்போது அந்த எண்ணெய் கொஞ்சம் இருந்தால் தான் அந்த கறி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இவ்வளவு நான் போட்டுட்டேன். அடுத்ததாக ஒரு டெக்னிக் இருக்குது. என்னென்னு சொன்னால், நான் இடிச்சு வச்சிருக்கிற இந்த இஞ்சி உள்ளிக்குள்ள ஒரு கொஞ்சம் மிளகு, அதாவது 10ல இருந்து 20 மிளகு, அதோட நான் இந்த ரெடியா வச்சிருக்கிற கறிவேப்பிலை, இந்த கறிவேப்பிலையை வந்து நான் கழுவி துண்டு துண்டா வெட்டி வச்சிருக்கேன். அதையும் இந்த இடிச்சு வச்சிருக்கிற இஞ்சி உள்ளிக்குள்ள போட போறேன். திரும்பவும் நான் சொல்றேன், பாத்தீங்கன்னா நான் இஞ்சி உள்ளி இடிச்சு வச்சிருக்கிறேன். அந்த இஞ்சி உள்ளி பேஸ்ட்டுக்குள்ள ஒரு 20 மிளகும் நான் ரெடியா வச்சிருக்கிற இந்த கறிவேப்பிலையும் போட்டு ஒரு கொஞ்சம் குத்தி எடுக்க போறோம். அதாவது நல்ல பட்டா நீங்க இடிக்க தேவையில்லை, ஒரு அறுவல் நொறுவல் பதத்துக்கு நீங்க இடிச்செடுத்தா போதும். இப்ப இடிச்சு வச்சிருந்த இந்த மசாலா பொருளையும் நான் இதுக்குள்ள போட போறேன். அதாவது பாருங்க, இஞ்சி உள்ளி, மிளகு, கறிவேப்பிலை ஒரு அறுவல் நொறுவல் பதத்துக்கு தான் நான் இடிச்சிருக்கிறேன், பட்டா இடிக்கல. நீங்கள் இப்படி இந்த ஆட்டிறைச்சியை செய்து பாருங்க, ஒரு வித்தியாசமான சுவை கிடைக்கும் உங்களுக்கு. உண்மைக்குமே அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். இப்போ எல்லாமே இதுக்குள்ள நான் ரெடியாக போட்டுட்டேன். இப்போ அடுத்ததா உங்களுக்கு கரண்டியால் மிக்ஸ் பண்ணுறதாலும் நீங்கள் கரண்டியால் மிக்ஸ் பண்ணலாம், இல்லை கையால் மிக்ஸ் பண்ணுறதாலும் நீங்கள் கையால் மிக்ஸ் பண்ணலாம். வடிவாக கையை கழுவி போட்டு இதை நல்லா கையால் பிரட்டி விடுங்க.
நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிறவைகளுக்கு இப்படி செய்து கொடுத்து பாருங்க, சும்மா அவையே கேப்பின. இன்றைக்கு ஆட்டிறைச்சி வந்து என்ன ஒரு வித்தியாசமான ஒரு சுவையில் இருக்குது, என்ன மாதிரி செய்த நீங்கள் என்று சொல்லி நான் சொன்னது போல் நீங்கள் தாளித்து மினக்கட்டெல்லாம் செய்ய தேவையில்லை. இப்படி செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நேரமும் மிச்சமாக இருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாயும் இருக்கும், சுவையும் ஒரு வித்தியாசமான சுவையும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த எல்லா மசாலாவும் போட்டு நான் நல்லா ரெடியாக பிரட்டி வச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக இதை நாங்கள் அடுப்பில் வச்சு சமைச்செடுக்க வேண்டியதுதான். இப்போ வாங்க அடுத்ததாக இதை நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் இந்த கூட்டி பிரட்டி வச்சிருக்கிற ஆட்டிறைச்சியை அடுப்பில் வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் இதை நான் விட போகிறேன். நல்லா கூட்டியும் விடக்கூடாது, இல்லை எரிய பார்க்கும். ஒரு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் இதை இப்படியே மூடி அவிய விட வேண்டியதுதான். இப்போ இது எப்படியுமே இந்த ஆட்டிறைச்சி நல்லா சாஃப்டாக அவிஞ்சு வாரதுக்கு ஒரு மணித்தியாலம் எடுக்கும். ஏனென்றால் நான் வந்து ஆட்டிறைச்சியை பெரிய பெரிய துண்டுகளாக போட்டிருக்கிறபடியாக கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் நீங்கள் இந்த ஆட்டிறைச்சியை அவிய விட்டால் தான் அது நல்லா அவிஞ்சு நல்லா சாஃப்டாக வரும். அப்போ நான் அதனால் நல்ல மீடியம் ஃப்ளேமில் இதை மூடி வச்சு இடக்கிட ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு ஒருக்கா இதை திறந்து பார்த்து நாங்கள் பிரட்டி பிரட்டி விட வேண்டியது. இப்போ இதை நான் மூடி விட்டுருக்கேன். இப்போ நல்லா அவிய தொடங்கட்டுக்கும். ஒரு 15 நிமிஷம் கழித்து நாங்கள் இதை எப்படி வந்திருக்கேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பிரட்டி வச்ச ஆட்டிறைச்சி வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் வந்து இது என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி இப்போ நான் திறந்து காட்ட போறேன் உங்களுக்கு. பாருங்க, சும்மா அந்த மாதிரி இந்த ஆட்டிறைச்சியிலிருந்து நிறைய தண்ணி விட்டு இருக்குது. எப்பவுமே ஒரு இறைச்சியோட நாங்கள் உப்பு போட்டு அடுப்பில் வச்சு அவிக்கும் போது அந்த இறைச்சியில இருந்தே நிறைய தண்ணி வெளியே வரும். இப்போ வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நான் மூடி அவிய விட்டேன். நான் இப்போ நான் திரும்பவும் இதை நான் மூடி ஒரு அரை மணித்தியாலம் அவிய விட போறேன். அப்போ வந்து இது நல்லா அவிஞ்சு வந்துடும். இப்ப இந்த கூட்டி வச்ச ஆட்டிறைச்சி கறி வந்து சரியா அரை மணித்தியாலம் ஆகிட்டுது. இப்ப நாங்க இது எப்படி அவிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லி இப்ப பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்களா இந்த கறி அவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்க வந்து இப்ப தாளிச்சு வச்சா எப்படி ஒரு கலரா வருமோ அப்படி இப்ப இது கூட்டி வச்சபடியா அதே மாதிரி நல்லா பாருங்க. சைட்டெல்லாம் நல்லா எண்ணெய் பேந்து சும்மா இது பாருங்க, இதெல்லாம் இந்த சைட்ல எண்ணெய் பேந்து சும்மா அந்த மாதிரி வந்திருக்கு. அவ்வளவு டேஸ்டா இருக்கும் இது, அவ்வளவு ஈஸியும் கூட.
நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெங்காயம் எல்லாம் தாளித்து செய்கிறதுக்கும் நீங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒண்டா போட்டு இப்படி கூட்டி வைக்கிறதுக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவை வரும். அதாவது ஒரு வித்தியாசமான சூப்பரான ஒரு சுவையாக இருக்கும் இது. நீங்களும் கட்டாயம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நேரமும் நல்ல மிச்சமாக இருக்கும். அது பாட்டுக்கு அது அப்படியே அடுப்பில் நீங்கள் நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் விட்டீங்களா அது பாட்டுக்கு நல்லா அவிஞ்சு வந்துடும். பாருங்க, இந்த இறைச்சி நீங்கள் கேட்கலாம் அவிஞ்சிட்டாண்டு நல்லா அவிஞ்சிட்டுது. பாருங்க, இந்த எலும்போட பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இறைச்சி நல்லா அவிஞ்சு எலும்பை விட்டு இப்படி கலர்றதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இந்த கூட்டி வச்ச ஆட்டிறைச்சி கறி எப்படி சுவையாக இருக்குன்னு சொல்லி நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். சும்மா வாசம் வந்து அப்படி இருக்கு. இறைச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு சாஃப்டாக அவிஞ்சிருக்கு. சும்மா சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கே நல்லா சாஃப்டாக நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக சமைக்கிறதா இருந்தால் நீங்கள் ஒரு மணித்தியாலமும் ஒரு 10-20 நிமிஷமும் கூட விட்டு சமைச்சிங்களன்னு சொன்னால் நல்லா அவிய விட்டீங்களா இறைச்சி அந்த மசாலாக்களும் அந்த இறைச்சிக்குள்ளே நல்லா ஊறி அந்த அவ்வளோ ஒரு சாஃப்டாயும் சுவையாயும் இருக்கும். வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு நான் செய்து காட்டின இந்த கூட்டி வச்ச ஆட்டிறைச்சி கறி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு எப்படி வந்தேன்னு மறக்காம எனக்கு கொமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி நான் வித்தியாசமான வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கொண்டே வருவேன். வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? இப்போ போய் இந்த கூட்டி வச்ச ஆட்டிறைச்சி கறியை என்னத்தோட சாப்பிட போறேன்னு யோசிக்கிறீங்களா? இது வந்து சப்பாத்தியோடையும் சாப்பிடலாம், சோறோடையும் சாப்பிடலாம், பானோடையும் சாப்பிடலாம். நீங்க என்னத்தோட விருப்பம் பண்ணாலும் இது நீங்க சாப்பிடலாம். நானும் இன்றைக்கு என்ன இருக்கோ அதோட நான் சாப்பிட போறேன். நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.